அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளைய தினம் ரெண்டு விசேஷம். ஒன்று புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. புரட்டாசி சனிக்கிழமை அப்படி என்றாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? பெருமாள் ஞாபகம் வருவார். இரண்டாவது, பெருமாள் ஞாபகம் வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. புரட்டாசி ஏகாதேசி நாளைக்கு சனிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதேசி, தேய்பிரை ஏகாதேசி, அது இரண்டாவது ஒரு காரணம். மூணாவது காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஏகாதசியில் விரதம் இருக்கிறோம், சனிக்கிழமையில் விரதம் இருக்கிறோம். இது இல்லாமல் நாளைக்கு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய ஒரு ஏகாதசிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. இப்போ மகாலய பட்சமாக இருக்குது, ஏகாதசியாக இருக்குது. ஏகாதசி தெய்வத்துக்கான ஒரு திதி, மகாலய பட்சம்ங்கிறது பிதரர்களுக்கான ஒரு திதி, சனிக்கிழமைங்கிறது பெருமாளுக்கான ஒரு நாள். இப்படி இந்த மூன்றும் ஒன்றா சேரக்கூடிய விசேஷம் நாளைக்கு வருது இல்லையா? அது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் பாருங்கள். இந்த ஏகாதசிக்கு அஜா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். இந்த ஏகாதசிக்கு என்ன பேருன்னு சொன்னால் அஜா ஏகாதசி. ஹரிச்சந்திர புராணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஹரிச்சந்திரன் ஒரு பெரிய ராஜாவாக இருந்தான். அவன் பொய்யே சொல்ல மாட்டான். அவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறத வசிஷ்டர் பகிரங்கமாக தேவரனுடைய சபையில் சொல்லும் பொழுது விஸ்வாமித்திரர் நான் அவனுக்கு பொய் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னுட்டு அவர் ஒரு எதிர் சபதம் செய்கிறார். இவங்க ரெண்டு பேர் அடிக்கிற கூத்துல ஹரிச்சந்திரனுக்கு இல்லாத பிரச்சனைகளெல்லாம் வருது. அவன் ஒரு பொய் சொன்னால் அவ்வளவு விஷயங்களையும் பெறலாம். ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், லோகாயதத்தில் நீங்கள் பொய் பேசுகிறவங்க நிறைய அடையிற மாதிரி இருக்கும். பொய் பேசக்கூடாதுன்னுட்டு சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் பொய் பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா லகுவாக எல்லாவற்றையும் அடைந்து விடுகிறார்கள். அது அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. அதனால தான் மகாத்மா காந்தி ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்துட்டு சத்தியத்தை தவிர வேறு எதையும் பேச மாட்டேன், என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் சத்தியம் பேசுகின்ற பொழுது சமயத்திலே சத்தியம் பேசுபவர்களுக்கு நிறைய லோகாயதமான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் சத்தியம் ஜெயிக்கும். ஆனால் சத்தியம் கடைசியில் ஜெயிக்கும். சத்தியம் தோத்ததா சரித்திரமே கிடையாது. ஹரிச்சந்திரன் ஒன்று ஒன்றா நாடு போயிடுது, அவன்கிட்ட இருந்து செல்வங்களெல்லாம் போயிடுது, மனைவியை பிரிகிறான். சந்திரமதி அற்புதமான மனைவி. அந்த சுயம்பர காட்சியே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது பிறக்கும் போதே கழுத்தில் தாலியோட பிறந்தாளாம். அந்த தாலி யாருடைய கண்ணுக்கும் தெரியாதான். சுயம்பரத்தில் யார் இவருடைய கழுத்திலே இருக்கக்கூடிய தாலியை பார்த்து சொல்லுகின்றார்களோ அவர்கள்தான் இவளுடைய கணவனாக அடையக்கூடிய தகுதி படைத்தவர் அப்படின்னுட்டு ஒரு நிபந்தனை இருக்குது. அது யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லா நாட்டு மக்களுக்கும் வராங்க, அவங்களுக்கு இது தெரியாது. தெரிஞ்சால் எல்லாரையும் தான் பார்த்ததா எல்லாம் சொல்லிடுவான். ஆனால் ஹரிச்சந்திரனுக்கு இது தெரியாது. ஆனால் பார்க்கும் பொழுது அந்த தாலி மின்னுது. அவன் எல்லாவற்றையும் இழந்தான். அப்படிப்பட்ட சந்திரமதி அவனுடைய பிள்ளை, 7 வயசு பிள்ளை, எல்லாவற்றையும் இழக்கிறான். கடைசியாக நொந்து நூலாக போன போது விஸ்வாமித்திரர் வந்து சொல்கிறார், இதை பாருப்பா, நீ ஏன் வந்து பொய் சொல்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஊரில் உள்ளவன்லாம் உண்மையாக பேசுகிறான், ஒரு பொய் சொல்லிட்டு தான் போயேன் அப்படிங்கிறார். உடனே அவன் சொல்கிறான், இதை பாருப்பா, நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். பதி இழந்தனம், பாலனை இழந்தனம், படைத்த நிதி இழந்தனம், இனி எமக்கு உளது என நினைக்கும் கதி இழக்கினும் கட்டுரை இழக்கிறோம். அப்போ கட்டுரை கட்டுரை என்பது என்ன வார்த்தை என்று சொன்னால் உண்மை பேசுதல்னுட்டு வரும். கட்டுரை எழுதுகன்னா உண்மையாக எழுதணுன்ட்டு அர்த்தம். கட்டுரை இழக்கிலும் என்றான் மதி இழந்து தன் வாய் இழந்து அருந்தவன் மறைந்தான். இந்த விஸ்வாமித்திரன் ஓடியே போயிட்டான். இப்போ இந்த ஹரிச்சந்திரன் வனத்திலே ரொம்ப தவித்த பொழுது ஒரு கிளைமாக்ஸ் கொடுத்து இந்த சேஞ்ச் வருது இல்லையா? அப்போ அங்கே இருக்கிற முனிவர்களெல்லாம் இவருடைய தன்மையை தெரிந்து கொண்டு, உன்னுடைய இழந்த அத்தனை செல்வங்களையும் நீ பெறுவதற்கு ஒரு எளிய உபாயத்தை சொல்லுகிறோம். இந்த புரட்டாசியில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு நீ விரதம் இருந்து பெருமாளை துதித்தால் விஸ்வாமித்திரனுடைய அந்த செயல்கள் எதுவும் உன்னிடம் எடுபடாது. நீ சத்தியவந்தனாகவும் இருப்பாய், இழந்த பொருள்களையும் பெறுவாய். சத்தியவந்தனாகவும் இருப்பாய், இழந்த பொருள்களையும் பெறுவாய் அப்படின்ட்டு வரம் கொடுத்தாராம். அப்படிப்பட்ட ஏகாதசி தான் இந்த அஜா ஏகாதசி. இப்போ புரட்டாசி 2ஆவது சனிக்கிழமை. இந்த புரட்டாசி 2ஆவது சனிக்கிழமை தளிகை போடலாமான்னு கேட்குறாங்க. பொதுவாகவே மகாலய பட்சத்தில் மகாலய பட்சம் இருக்கிறவங்க தளிகை போட மாட்டாங்க. மகாலய பட்சம் இல்லாதவங்க, அப்பா அம்மாலாம் வீட்டிலேயே இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்பா அம்மா தனியாக இருந்தால் அவங்க மகாலயம் பண்ணுறாங்க, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் தளிகை போடுறோம்னா அது ஒரு விதமான ஒரு சிஸ்டம். இரண்டாவது சிஸ்டம், மகாலயம் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த 15 நாளுக்கும் மகாலயத்தில் தர்ப்பணாதிகளை பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு பெருமாளை வணங்கலாம், பூஜை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தளியல் போட மாட்டாங்க. அதுக்கு 3வது 4வது சனிக்கிழமையே வச்சுக்கலாம். சரி, இந்த 2வது சனிக்கிழமை இந்த 2 கண்டிஷன்லையும் வராது. காரணம் என்னன்னு சொன்னால், ஒன்று மகாலய பட்சமாக இருக்குது, விரதம் இருக்கணும். ரெண்டாவது ஏகாதசியாக இருக்குது. அதனால் இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம வடை பாயசத்தோட தளிகை போடுறதுங்கிறது அந்த சிஸ்டத்தை யாரும் பின்பற்றுறது கிடையாது. அதனால் இந்த 2வது சனிக்கிழமை தளிகை போட்டு தான் பெருமாளை வணங்கணுன்னுட்டு கிடையாது. நாளைக்கு நீங்கள் வெறுமனே அந்த துளசி தீர்த்தத்தோட கோவிந்தனை வணங்கினா போகிறோம். இதை நீங்கள் அவசியம் செய்யலாம். இப்படி நீங்கள் இந்த சனிக்கிழமையை வந்து நீங்கள் முறையாக பெருமாளை வணங்கணும்னா இந்த ஏகாதசி விரதம் இருக்குது, மகாலய தர்ப்பணாதிகள் அதை விட்டுடக்கூடாது. இந்த தர்ப்பணம் செய்கிறத வந்து காலையில் தர்ப்பணாதிகளை எல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். செஞ்சு முடிச்சுட்டு, ஏன்னா அதுக்கடுத்தது துவாதசி அன்னைக்கும் தர்ப்பணம் பண்ணணும். துவாதசி தர்ப்பணம்ங்கிறது மகாலய தர்ப்பணத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயம், அதையும் மறந்துடக்கூடாது. எப்படி மத்தியாஷ்டமி எப்படியோ, அவ்விதவா நவமி எப்படியோ, அதே மாதிரியே இந்த துவாதசி தர்ப்பணம்ங்கிறது ரொம்ப சால சிறந்தது. அன்னைக்கு அவசியம் அதை பண்ணி ஆகணும். இந்த சனிக்கிழமைங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான தினம். காலையிலேருந்து விரதம் இருந்து துளசி தீர்த்தத்தை மட்டும் நம்ம அருந்தி பெருமாளை வழிபட்டு அவருடைய விஷ்ணு சஹஸ்ரநாமம், அவருடைய ஆழ்வார் பாசுரங்களை எல்லாம் பாராயணம் செய்து சாயங்காலம் ஒரு கோயிலுக்கு போய், பெருமாள் கோயிலுக்கு போய் பிரகாரத்தை வலம் வந்து பிராட்டிக்கிட்ட, தாயார்கிட்ட போய் சரணடைந்து நம்முடைய கோரிக்கைகளெல்லாம் வைத்து வழிபட்டு வந்தால் மிகச்சிறந்த ஒரு நன்மையை இந்த புரட்டாசி 2ஆவது சனிக்கிழமை என்று பெறலாம். ரொம்ப அற்புதமான நாள். 1 சனிக்கிழமை, 2 ஏகாதசி, 3வது மகாலயபட்சம். ஒரே நேரத்தில் தேவர்களுடைய ஆசியையும் முன்னோர்கள் ஆசியையும் ஒரே தினத்தில் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நழுவ விட வேண்டாம். நாளை புரட்டாசி சனியை கோலாகலமாக விரதமிருந்து கொண்டாடுவோம், புண்ணியங்களை பெறுவோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.